திமுகல பெரிய விரிசல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்பி வைகை செல்வன் குற்றம் சாட்டியிருக்காரு.
திமுக தலைமை திருமாவளவன் வலிமையாக மாறுவதை விரும்பவில்லை என்று எடுத்துக்கொண்டது. மூணு சீட்டு கொடுத்தவங்களுக்கு ஆறு சீட்டு தான், இன்னும் எவ்வளோ சீட்டு வேணும்? இன்னொரு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வேணும்.
கண்டிப்பா
இது எங்கே போய் பிடிக்கிறது? சந்திரபாபு போய் வாங்குறதா?
ஆ டிமாண்ட் இருக்கு. அந்த விஜய் ரெடியா இருக்காரு,
ஆ எங்கே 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 டிமாண்டு? ஏடிஎம்கே பிஜேபியோட போய் இந்த கட்சியெல்லாம் சேராது. பிஜேபி இருந்தால் கம்யூனிஸ்ட் போகுமா?
வாய்ப்பு இல்லை.
சி சிபிஐ போகுமா? சிறுத்தை போகுமா? இப்படியே பேசிட்டு இங்கேயே தொடர்வதை தவிர வழி இல்லை. நோட்டு அதிகமாக இருக்குமே தவிர, பெட்டிகள் கூடுமே தவிர, அதே தான்.
சீட்டு அதான், இதோட குறைஞ்சாலும் சொல்ற சொல்லிக்கிறது கிடையாது.
வேல்முருகன் சத்தம் பெருசாக இருக்குது திமுக கூட்டணியில். அடுத்து சிபிஎம் சண்முகம் சத்தம் தான் பெருசாக இருக்குது. மீதி திமுக கூட்டணியில் சத்தமே இல்லை. திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சிகளாக இருக்க வேண்டிய கட்சி வேல்முருகன் இருக்கார். சிபிஎம் இருக்கணும், சிபிஐ இருக்கணும், காங்கிரஸ் இருக்கணும், இத்தனையும் திமுகவினுடைய எதிர்கட்சியாக இருக்கணும்.
விசிகா இருக்கணும்.
இவர்களை வைத்து தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். என் கூட கம்யூனிஸ்ட் இருக்கான், என் கூட வைகோ இருக்கார், ஏன் பிஜேபி பூதத்துக்கு எதிராக.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுகல பெரிய விரிசல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்பி வைகை செல்வன் குற்றம் சாட்டியிருக்காரு. என்னதான் நடக்கு திமுகக்குள்ள?
இல்லை, திமுகவுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, திமுகவினுடைய ஆதரவு கட்சிகள் சிபிஎம் கூட்டணி கட்சி, வைகோ,
கூட்டணி கட்சிகள், விசிகா,
விசிகா, வேல்முருகன், இத்தனை பேரும் கடும் அதிருப்தியில் இருக்காங்க.
என்ன காரணம் ஐயா?
என்ன காரணம்னா, திருமாவளவன் அதிருப்தியாக இருப்பதற்கு காரணம் திருச்சியில் நடந்த அந்த மத மதச்சார்பை மதச்சார்பின்மை மாநாடு.
மத நல்லிணக்க மாநாடு.
இதை அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்து ஏழரை மணிக்கு முடிச்சுக்கணும். காவல்துறை முதல்ல அனுமதியை கொடுக்கல, கூட்டணி கட்சி.
ஓ ஆமா,
ரெண்டாவது, இந்த க கட்சியே ஒடுக்கப்பட்ட மக்கள் தன்னுடைய உரிமைக்காக கூடுற கூடுற இடம் அது. இதில் வேறு எந்த வேண்டுகோளும் எந்த கொள்கையும் கோஷமும் சட்ட ஒழுங்கு எதுவுமே இல்லை. அப்போது திமுக தலைமை திருமாவளவன் வலிமையாக மாறுவதை விரும்பவில்லை என்று எடுத்துக்கொண்டது.
கட்சி அங்கீகாரம் வேறு கிடைச்சி போச்சு.
ஆ ஏன்னா திருச்சியில் அவர் அடிக்கடி கூட்டம் கூடுறது திமுகவுக்கு ஒரு நெருடலாகவே இருக்குது, நேருவுக்கு ஒரு நெருடலாகவே இருக்குது. காவல்துறை அனுமதியே கொடுக்கலைன்னா அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது.
நீங்கள் காமணி
ஏற்கனவே ஹெலிகாப்டரில் பூ போகிறேன்னு சொல்லி அது ஒரு பர்மிஷன் தடுக்கப்பட்டது, நீங்களே பார்த்துருப்பீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன இவ இவருக்கு போய் இவ்வளோ பெரிய வரவேற்பா அப்படின்னா கேட்டாங்க.
ம் ரெண்டாவது, அஞ்சரை மணிக்கு பேரணி ஆரம்பித்து ஏழரை மணிக்கு எப்படி முடிக்க முடியும்?
வாய்ப்பே இல்லையே.
திமுக அப்படி முடிச்சுக்குமா மா மீட்டிங்கில்? ஆ திமுக கூட்டம் அப்படி தான் நடக்கப்படுதா? ஆ ரோடு ஷோ அப்படி தான் நடக்குதா? அப்போது அதிகாரம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அடக்குமுறை ஒரு பக்கம். இதை சிறுத்தை தரப்பு இதை பெரிதாக ஒரு கட்சிக்குள்ளேயே என்ன ஆகுதுன்னா,
உள்கட்சி பூசல் மாதிரி வர ஆரம்பிக்குது.
திமுகவுக்கு நம்ம காலம்பூரா தூக்கி சுமக்கிறோம், ஆனால் திமுக நம்மை அடக்க பார்க்குது. இந்த சர்ச்சை இது ஒரு பக்கம். சிபிஎம் சண்முகம் சண்முகம் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஏழை வீடாக இருந்தால் போய் கைய ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்த காலனி புல்டோசர் வச்சு தரமட்டம் பண்ணிடுறீங்க. அடையாறில் காசாக்குறான்னு அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டுறான். எதை? கூவத்தை மடக்கி. மாதா பொறியியல் கல்லூரி கூவத்திலேயே இருக்குது. இந்த பக்கம் மதுரை வயலில் ஏசி சண்முகம் கல்லூரி பூரா பாதி கூவத்தை நிறைவேற்றி இருக்கானுங்க. ஆ இங்கெல்லாம் ஏன் உங்கள் புல்டோசர் போக மாட்டேங்குது? சண்முகம் கேட்குறாரு. சிபிஎம் சண்முகம். சிபிஎம் சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வாச்சாத்தியினுடைய ஹீரோ.
ஆமாம்,
ஆ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை கற்பழிப்ப பல போராட்டங்களுக்கு மத்தியில் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தவர். அப்போ இந்த இதுக்கு அதே போல் சாம்சாங் சாம்சாங் போராட்டம் என்னென்னா, ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளி இருக்கான். ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளிகளை அந்த நிறுவனம் அப்படியே புளி எட்டு மணி நேரத்துக்கு சம்பளம் கொடுத்துட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குறான். முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறான். இதே தென்கொரியாவில் மூணு லட்ச ரூபா சம்பளம். பிஎஸ்ஐ இல்லை, பிஎஃப் இல்லை. தொழிலாளி பாதி இப்போ தொழிலாளி பாதிக்கப்பட்டால் அப்படியே வெளியே அனுப்பிச்சிடுவான்.
பர்மனண்ட் இல்லை.
தொழிற்சங்கம் வந்து போண்டா தொழிற்சங்கம். என்ன போ போண்டா தொழிற்சங்கம்னா, நிர்வாகமே சில கைக்கூலிகளை வைத்து ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கிறது. நிர்வாகம் எதை காமிக்கோ அதை கைது போட்டு போண்டா வடை டீ சாப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பான். இதுதான் போண்டா சங்கம். சிபிஎம் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். சிபிஎம் ஒத்துக்க மறுத்தால் தாமோ அன்பரசனும் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டரான டிஆர்பி ராஜாவும் போய் ஆலை நிர்வாகத்துக்கு ஆதரவாக தொழிலாளிகளை எதிர்க்கிறாங்க. தொழிலாளிகளை சஸ்பெண்ட் பண்ணிடலாம். தொழிலாளிகள் கைது செய்ய வாயில் கேட்டு கூட்டம் ஒரு ஒரு ஐம்பது நூறு தொழிலாளி ஒன்று சேர்ந்து கேட்டு கூட்டம் நடத்தலாம். தொழிற்சங்க தலைவர் இன்ஸ்பெக்டர் கைது பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம். இதெல்லாமே சிபிஎம் சண்முகம் எதிர்க்கிறார். நீங்கள் உங்கள் நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை விவசாயிகளுக்கு நிறைவேற்றிட்டீங்களான்னு கேட்குறாரு.
இந்த இதெல்லாம் இதுக்கு திமுக பதில் சொல்லவே முடியல. இந்த போன வருஷம் இந்த வருஷம் கர்நாடகா அணை மூணு முறை நிரம்பி வழிந்தது. ஆனால் தஞ்சாவூரில் விவசாயி குறுவையில் என்னாச்சு? நீங்களும் தஞ்சாவூர் தானே, காஞ்சி போச்சு.
காஞ்சு போச்சு,
ஆ விவசாயி அந்த காஞ்சி போகிறதுக்கு முந்தி பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு தான் அவன் நெல் வாங்கியிருப்பான், உரம் வாங்கி போட்டிருப்பான். அதெல்லாம் போச்சு. இன்சூரன்ஸ் பணம் வந்து தானே வரல. போலி நிறுவனங்களை இன்சூரன்ஸ் நிறு நிறுவனங்களாக நீங்கள் அரசே என்ன பண்ணுறான், இன்சூரன்ஸு கட்ட சொல்கிறான். அவன் காசை வாங்கிட்டு அதோடு போயிடுறான். பல பேருக்கு இன்சூரன்ஸ் பணம் வரல. இதெல்லாம் ரெண்டாவது பெரிய கொடுமை என்னென்னா, நெல் கிடங்குகளை பாதுகாக்கக்கூடிய கிடங்குகளே இல்லை. மழை பெஞ்சாலாம் முளைச்சிருது.
அப்படியே முளைச்சிருந்து நனைஞ்சு போயிருது, அவ்வளோதாயா.
அப்போது அங்கே ஒரு எம்எல்ஏட்டு ஐநூறு கோடி ரூபா வச்சுருக்கான், ஒரு மந்திரி ஐயாயிரம் கோடி வச்சுருக்கான். கம்யூனிஸ்ட்காரன் தான் இதை கேட்க முடியும். இப்போது திமுகவுக்கு பிரதான எதிர்கட்சிகளாக இருக்க வேண்டிய கட்சி வேலுமுருகன் இருக்கார், சிபிஎம் இருக்கணும், சிபிஐ இருக்கணும், காங்கிரஸ் இருக்கணும், இத்தனையும் திமுகவினுடைய எதிர்கட்சியாக இருக்கணும், மக்கள் பிரச்சனையை பேசணும்.
பிசிக்கா இருக்கணும்.
ஆனால் இவர்களை இவர்களை வைத்து தான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு. என் கூட கம்யூனிஸ்ட் இருக்கான், என் கூட வைகோ இருக்கார், ஏன் பிஜேபி பூதத்துக்கு எதிராக இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை கட்டமைச்சு தான் திமுக இப்போ ஆட்சிக்கு வரணுங்குது. ரெண்டாவது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நீங்கள் பழைய ஆறு சீட்லாம் கொடுத்தா வாங்க மாட்டோம், எங்களுக்கு இரண்டு மடங்கு சேர்த்து கொடுங்கன்னு.
கொடுப்பாங்களா?
மொத்தமே இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் இருக்குது. போன முறை திமுக கூட்டணி கட்சிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை கொடுத்து நூற்றி எழுபத்தி நாலு சீட்டு தான் ஜெயித்தாங்க. அதிமுக கூட்டணி கட்சிகள் எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருச்சு. அதிமுக எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கு. அப்போ நூற்றி எழுபது இரநூத்தி இருபத்தஞ்சி இது இருபத்தஞ்சி ஆமாம் இரநூ நூற்றி ஐம்பது ஐம்பத்தி நாலு சீட்டு தான் திமுக கூட்டணியில் இருக்குது.
இரநூத்தி முப்பத்தி
திமுக கூட்டணியில் நூற்றி ஐம்பத்தி நாலு ப்ளஸ் எழுபத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சீட் வந்துருச்சு.
இருக்கு
இப்போது ஆறு சீட்டு கொடுத்தவங்களுக்கு பன்னெண்டு சீட்டு, மூணு சீட்டு கொடுத்தவங்களுக்கு ஆறு சீட்டு தான். இன்னும் எவ்வளோ சீட்டு வேணும்? இன்னொரு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வேணும்.
கண்டிப்பா.
இது எங்கே போய் பிடிக்கிறது? சந்திரபாபு போய் வாங்குறதா? ஆ இல்லை ரேவந்த் ரெட்டிட்டு போய் வாங்குறதா? இருக்கிற சீட்டு அவ்வளோதான். எல்லாருக்கும் டபுள் டிஜிட்டல் வேணும்னா காங்கிரஸ் இருபத்தி
ஆனா கொடுப்பாங்களே, ஏன்னா இந்த முறை நம்ம இரநூறு கிலோ ஜெயிச்சானுன்னு சொல்றாங்க திமுக.
ஆ ஆ
அப்படிங்கும்போது அப்போ கூட்டணி கட்சியில வெறும் முப்பத்தி நாலு சீட்டு தான் ஒதுக்குறாங்களா? எப்படி
இல்லைங்க, அதாவது நூற்றி எழுபத்தி நாலு சீட்டில் திமுக நின்றுச்சு. திமுக நூற்றி எழுபத்தி நாலு சீட்டில் நின்றுச்சு. மீதி ஐம்பது ஐம்பத்தி நாலு சீட்டு கூட்டணி கட்சி கொடுத்துருச்சு. இப்போது ஐம்பத்தி நாலுக்கு பதிலாக நூற்றி எட்டை கொடுக்குமா திமுக?
எப்படி கொடுக்கும்?
ஆ இப்போ சிறுத்தை என்ன சொல்லுது, எங்களுக்கு ஆறு பத்தா பன்னெண்டு வேணும். சிபிஎம் எங்களுக்கு ஆறு பத்தா பன்னெண்டு வேணும். எல்லாருக்குமே டபுள் இரண்டு மடங்கு சீட்டு வேணும்ல, கூ கூட்டணியில் வெளியே போயிடுவோம்.
ஆ, டிமாண்ட் இருக்கு. நான் விஜய் ரெடியாக இருக்காரு,
ஆ எங்கே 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 டிமாண்டு? ஏடிஎம்கே பிஜேபியோட போய் இந்த கட்சியெல்லாம் சேராது. பிஜேபி இருந்தால் கம்யூனிஸ்ட் போகுமா?
வாய்ப்பு இல்லை.
சி சிபிஐ போகுமா? சிறுத்தை போகுமா? யாரும் போக மாட்டாங்க. இப்படியே பேசிட்டு இங்கேயே தொடர்வதை தவிர வழி இல்லை. இப்படியே பேசிட்டு இதே கூட்டணி இதே சீட்டு தான், வேறு வழி இல்லை.
இங்கே தான் தொடரணும்.
கம்யூனிஸ்ட்டு போய் விஜயகாந்தை தயார் பண்ணது மாதிரி விஜய் தயார் பண்ண முடியுமா? இல்லை. கம்யூனிஸ்டுடைய பலு, கம்யூனிஸ்டுடைய வாக்கு வங்கியெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பெரிய அளவில் சிபிஐ சிபிஎம்னு கட்சி இருக்கே தவிர திமுக ஓடு.
வாக்கு வங்கி இல்லை,
அப்போது எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய சிபிஐ சிபிஎம் சிறுத்தை, மதிமுக, வேல்முருகன், காங்கிரஸ் கட்சியெல்லாம் இப்போ இவர்கிட்ட கேட்குறாங்க. செல்வ பெருந்தகைகிட்ட ஒரு நிருபர் கேட்குறான், நீங்கள் சீட்டு அதிகமாக கேட்பீங்களா? ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலையும் கேட்போம். சமரசம். ஏன்னா செல்வ பெருந்தகைக்கு பல குவாரிகள் ஓடுது திமுக, பல குவாரி ஓடுது.
குவாரிகள்
அப்புறம் எப்படி அவர் கேட்பார்? வாய்ப்பே இல்லை. இந்த கூட்டணி இதே சீட்டு இதே வாக்கு மீண்டும் இதே எம்எல்ஏ, இதான் நடக்க போகுது. ஆனால் இந்த சலசலப்புக்கள் எல்லாம் நாங்களும் அரசியல் செய்ய வேண்டி இருக்குது. திமுக திமுக இது இதே கூட்டணியில் தான், இதே அரசியல் தான், இதே சீட்டு தான். நோட்டு அதிகமாக இருக்குமே தவிர பெட்டிகள் கூடுமே தவிர அதே தான்.
சீட்டு அதான். இதோட குறைஞ்சாலும் சொல்ற சொல்லிக்கிறது கிடையாது.
ஆ ஏன்னா திமுக எப்படியாவது அதிகாரத்துக்கு வரணும். நூற்றி எழுபத்தஞ்சு நின்னா தான் எப்படியாவது நூற்றி இருபத்தஞ்சாவது வரும். ஏன்னா இப்போ அதிமுக இப்போ என்ன நினைக்கிறாங்க, இப்போ எழு அதிமுக கூட்டணி இப்போ எழுபத்தி நாலு சீட்டு இருக்குது. எழுபத்தி நாலை நீங்கள் நூற்றி எழுபத்தி நாலு ஆக்கணும் அவங்க நிற்கிறாங்க. அப்போ இது எல்லாம் இரநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ள தானே எல்லாமே?
ஆமாம், கண்டிப்பா ஐயா.
ஆ மொத்த சீட்டே இரநூத்தி முப்பத்தி நாலு தானே? திமுக ஜெயித்தாலும் அதிமுக ஜெயித்தாலும் கூட்டணி கட்சி ஜெயித்தாலும் இத்தனை கூட்டணி கட்சிகளுக்கு மொத்த சீட்டு எவ்வளவு?
இரநூத்தி முப்பத்தி நாலு தான்.
ஆ அப்போ எல்லா அதிமுக கூட்டணிலையும் சீட்டு அதிகமாக வேணும், திமுக கூட்டணிலையும் டபுள் டிஜிட் வேணும்னா இரநூத்தி முப்பத்தி நாலு நானூற்றி அறுபத்தி நாலு ஆக்கினா வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக
அப்போது இந்த கட்சி இப்போ இந்த கட்சிகளை பொறுத்தவரை திமுகவை விட்டால் வேறு போக்கிடம் இல்லை.
கண்டிப்பாக
இதுதான் திமுகவினுடைய பலம். திமுக இந்த கட்சிகளுடைய பலவீனம் அதுதான், திமுகனுடைய பலமும் அதுதான்.
பலமும் அதான். கண்டிப்பா ஐயா.
ஆக மொத்தம் தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் வருகிற பொழுது பரபரப்பாயிரும். இப்போ சிபிஎம் சண்முகம் கேட்குறாரு, விவசாயி பூரா சாவுறான், விவசாயி பூரா குருவை காயுது. இப்போ திமுக கேட்குது, ஏன் நாலு வருஷம் எங்கே போனீங்க, குருவை காயிலையா?
நாலு வருஷம் கூட்டணி வேணா இருக்குங்க,
ஆ ஏன் காயிலையா குருவை? இப்போ தான் குருவை காயுதா? இப்போ தான் சத்தம் ஓவராக இருக்குது, ஏன் ஏன் எலெக்ஷன் வந்தோடனேமா திமுக கேட்குது. அதுலேயும் நியாயம் இருக்குது, அதையும் நம்ம மறுக்க முடியாது. எதிர்கட்சிகள் வேலையை யார் செஞ்சுருக்கணும்? கம்யூனிஸ்டுகள் செஞ்சுருக்கணும்.
செய்யலையே,
அப்போ சிபிஐ முத்தரசு எங்கடா ஆளையாக காணோம். அவர் ஒருவேளை திமுக இணைச்சிட்டாருன்னு சந்தேகமாக இருக்குது. சத்தத்தையே காணுமே. இப்போ சத்தம் யார் யார் வருதுன்னா வேல்முருகன் சத்தம் பெருசாக இருக்குது திமுக கூட்டணியில். அடுத்து சிபிஎம் சண்முகம் சத்தம் தான் பெருசாக இருக்குது. மீதி திமுக கூட்டணியில் சத்தமே இல்லை. அப்போ இதை வச்சு பார்க்கிற பொழுது திமுக கூட்டணி மீண்டும் அதே திமுக கூட்டணியாகத்தான் மாறு மாறுமே தவிர தேர்தல் வருகிற பொழுது சில சலசலப்புகள் ஏறும், அப்புறம் சலசலப்புகள் மறைந்து போகும்.
தொடருமே தவிர கண்டிப்பா பொறுத்து வந்து பாப்பா என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.